வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவில் மூன்றாவது தடவையாகவும் ஆட்சியமைக்கவுள்ள பாரதிய ஜனதா கட்சி. அரசியல் கட்சிகளின் பேச்சுவார்த்தையினால் பரபரப்பாகும் டெல்லி. புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் மற்றும் இருநூற்று பத்து நபர்களின் சொத்துக்களை முடக்கிய ஸ்ரீலங்கா அரசு பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு. மன்னார் சத்தோச மனித புதைக்குழியை பார்வையிட்ட ஐநா வதிவிட பிரதிநிதி பல்வேறு தரப்புடனும் பேச்சு. ஸ்ரீலங்கா ஆளும் கட்சி உறுப்பினர்கள் குழு கூட்டத்தில் மோதல். நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ஷ வைத்தியசாலையில். ஹமாஸினால் சிறைப்பிடிக்கப்பட்ட நான்கு பணைய கைதிகள் மரணம். இஸ்ரேல் படை நடவடிக்கையில் பலி.
இனி விரிவான செய்திகள். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் மூன்றாவது தடவையாக ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றுக்கொள்ளும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தனிப்பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள பாரதிய ஜனதா கட்சி தவறியுள்ள நிலையில் கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி பிரதான எதிர்க்கட்சிகளை உள்ளடக்கிய இந்தியா கூட்டணி இருநூற்றி முப்பதிற்கும் அதிகமான ஆசனங்களை கைப்பற்றும் நிலைமையையும் உருவாக்கியுள்ளது. இதன் காரணமாக மாநில கட்சிகளின் இறுதி முடிவிலேயே மத்தியில் யார் ஆட்சி அமைப்பார்கள் என்பது முடிவாகும் என சில அரசியல் ஆய்வாளர்கள் கணித்துள்ள நிலையில் இன்று மாலை இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் டெல்லியில் ஆலோசனை நடத்தவுள்ளனர். நரேந்திர மோடி தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியினரும் ஆலோசனைக் கூட்டம் நடத்த டெல்லியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதேவேளை இந்திய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்திய கூட்டணிக்கு இடையில் போட்டி கடும் நிலையை ஏற்படுத்தியுள்ளதாக தமிழக அரசியல் விமர்சகர் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி ஐபிசி தமிழ் செய்திகளுக்கு தெரிவித்தார்.
அகில இந்திய நிலவரப்படி பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி ஏறத்தாழ முந்நூறு இடங்களில், மிகச்சரியாக சொல்லப்போனால் இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு இடங்களிலே முன்னிலை இருக்கின்றன. அதே மாதிரி எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூட்டணியிலே ஏறத்தாழ இருநூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள் முன்னிலை இருப்பதாக தெரிய வருகிறது. அதனால் ஏறத்தாழ ஒரு எழுபது இடங்கள் வித்தியாசம் தெரிகிறது. அதனால் ஏதேனும் முப்பது அல்லது முப்பத்தைந்து இடங்களிலே ஒரு பக்கம் சரிந்து இன்னொரு பக்கம் கூடினால் நிலைமை மாறிவிடும். ஆனால் இப்போதைக்கு அதற்கான சாத்தியம் இருக்கிறதா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.
பயங்கரவாத மற்றும் தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பதினைந்து அமைப்புகள் மற்றும் இருநூற்றி பத்து நபர்களின் அனைத்து நிதி மற்றும் சொத்துக்களை முடக்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் கமல் குணரட்ன வெளியிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் முதலாம் இலக்க ஐக்கிய நாடுகள் சபை ஒழுங்கு விதிகளின் நான்காவது சரத்தின் ஏழாவது கட்டளைகளுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சு கூறியுள்ளது. இதற்கமைய புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் உட்பட பதினைந்து அமைப்புகள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடைய இருநூற்று பத்து நபர்களின் அனைத்து நிதி, ஏனைய நிதி சொத்துக்கள் மற்றும் பொருளாதார வளங்களை முடக்கி ஸ்ரீலங்கா அரசாங்கம் விசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. இதன்படி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம், தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம், தமிழர் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் தலைமையக குழு ஆகிய புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் முடக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தேசிய தவ்ஹீத் ஜமாத், ஜமாத்தே மிலாதே இப்ராஹிம், விலையாத் அஸ் செய்லானி, கனேடிய தமிழ் தேசிய பேரவை, தமிழ் இளைஞர் அமைப்பு, டருல் அதர் அத்தபவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம், சேவ் the pearls போன்ற அமைப்புகள் முடக்கப்பட்டுள்ளன. மேலும் தீவிரவாத செயற்பாடுகளில் ஈடுபட்ட ராமன் சின்னப்பா அல்லது சின்னப்பா மாஸ்டர், கருணாகுலரத்னம் அல்லது நல்ல தம்பி, துரைசாமி செல்வகுமார் அல்லது ராஜு, விடுதலை புலி உறுப்பினர் வேலுப்பிள்ளை ரேவதன், ராமச்சந்திரன் அபிராம் அல்லது நிரோஷன், சண்முக சுந்தரம் காந்தாஸ்கரன் அல்லது காந்தசேகரன், கனகராசா ரவிசங்கர் அல்லது சங்கிலி, கிருஷ்ணபிள்ளை சிவஞானம் ஆகியோரின் நிதி மற்றும் சொத்துக்களும் முடக்கப்பட்டுள்ளன.
வடமாகாணத்திற்கு பயணம் செய்துள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரோ மன்னிக்கவும் மார்க் ஆண்ட்ரோ பிரெஞ்ச் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அத்துடன் மன்னார் மாவட்டத்திற்கு சென்ற அவர் சதோச மனித புதைகுழியையும் பார்வையிட்டுள்ளார்.
மன்னார் மாவட்டத்திற்கான பயணம் ஒன்றை மேற்கொண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்டோ பிரெஞ்ச் பல்வேறு சந்திப்புகளை முன்னெடுத்தார். இதன்போது மன்னார் மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்க தலைவி மனுவல் உதயச்சந்திரா மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அத்துடன் மனித உரிமைகள் செயற்பாட்டாளரான சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் மற்றும் ரணிதா ஞானராஜ் ஆகியோரையும் சந்தித்து மன்னார் மாவட்டத்தின் மனித உரிமைகள் நிலைப்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து மன்னார் நகர பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட சதோசா மனித புதைக்குழியையும் அவர் நேரடியாக சென்று பார்வையிட்டார். மேலும் யாழ் மாவட்டத்திற்கான பயணத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனை சந்தித்து தமிழ் மக்களுக்கான தேவைகளை நிறைவு செய்வதில் காணப்படும் தாமதங்கள் குறித்து கலந்துரையாடினார். அத்துடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனை சந்தித்து நடைபெறவுள்ள தேர்தல்கள், அரசியலமைப்பு மாற்றங்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து பேச்சு நடத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஆளும் கட்சி உறுப்பினர்கள் குழு கூட்டத்தின் போது ஏற்பட்ட மோதலில் நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ஷ காயமடைந்துள்ளார். இவ்வாறு காயமடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ஷ ராணுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று மாலை ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் நடைபெற்றது. இதன்போது கண்டி மாவட்ட அபிவிருத்தி திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு விடயத்தை முன்னிலைப்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களான குணத்திலக்க ராஜபக்சவிற்கும் மஹிந்தானந்த அளுத்கமகேக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட கடும் வாக்குவாதத்தை பலருவ மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் சமரவிக்ரம தலையிட்டு சமரசம் செய்துள்ளார். இதையடுத்து கூட்டம் நடைபெற்ற அறையிலிருந்து வெளியேறிய நாடாளுமன்ற உறுப்பினர்களான குணத்திலக்க ராஜபக்சவிற்கும் மஹிந்தானந்த அளுத்கமகேக்கும் இடையில் மீண்டும் வாக்குவாதம் வலுப்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமவினால் குணத்திலக்க ராஜபக்ச தள்ளப்பட்ட நிலையில் அவர் தவறி படியிலிருந்து கீழே வீழ்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் குணத்திலக்க ராஜபக்ச ராணுவ வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தனக்கும் குணத்திலக்க ராஜபக்சவிற்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்ட போதிலும் தான் அவரை தள்ளிவிடவில்லை என மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா உயர்நீதிமன்றத்தின் பரிந்துரைகளுக்கு மாறாக மின்சார திருத்தச் சட்டத்தை அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற முயன்றால் அதனை தோற்கடிப்போம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மின்சார திருத்தச் சட்டம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை சபாநாயகர் இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்ததன் பின்னர் கூற்றொன்றை முன்வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் முன்வைத்த மின்சார திருத்தச் சட்டம் தொடர்பான உயர் நீதிமன்ற தீர்ப்புகள் மற்றும் அவதானிப்புகள் இந்த சட்டமூலத்தில் கடுமையான சிக்கல்கள் இருப்பதை வெளிப்படுத்துவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எனவே இதனை நிறைவேற்ற மூன்றில் இரண்டு பெரும்பான்மை தேவை எனவும் தற்போதைய அரசாங்கத்திற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இல்லை என்றும் அவர் கூறினார். உயர் நீதிமன்றத்தினால் முன்வைக்கப்பட்ட அவதானிப்புகளையும் பரிந்துரைகளையும் உரிய முறையில் ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள வகையில் சட்டமூலத்தை முன்வைக்க நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அத்துடன் நாட்டு மக்களுக்கு குறைந்த விலையில் மின்சாரத்தை எவ்வாறு வினைத்திறனுடன் வழங்குவது மற்றும் மின்சாரத்துறையை நட்டமின்றி எவ்வாறு லாபமீட்ட முறையில் முன்னெடுத்துச் செல்வது குறித்து ஆராய்ந்து பார்க்குமாறும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் உயர் நீதிமன்றத்தின் பரிந்துரைகளுக்கு மாறாக மின்சார திருத்தச் சட்டத்தை நிறைவேற்ற முயன்றால் அதனை தோற்கடிப்போம் எனவும் அவர் கூறினார்.
முல்லைத்தீவு மணலாறு பகுதியில் சிறுவனொருவன் மீது நபரொருவர் தாக்குதல் நடத்தும் காணொலியொன்று சமூக வலைதளங்களில் இன்று வெளியான நிலையில் சம்பவம் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஐந்து வயதுக்கும் குறைவான சிறுவன் ஒருவன் மீதே குறித்த நபர் தாக்குதல் நடத்தியுள்ளார்.
இலங்கையில் நபரொருவர் சிறுவன் ஒருவனை கடுமையாக தாக்கும் காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் அதிகளவில் பகிரப்பட்டு வருகிறது. சிறுவனுக்கு உணவை ஊட்டும் அதே நேரம் கடுமையாகவும் தாக்கியுள்ளார். சிறுவனுக்கு அருகாமையில் உள்ள நபர் ஒருவர் இதனை காணொலியாக பதிவு செய்து வெளியிட்டுள்ளார். குறித்த காணொலியை காவல்துறையினருக்கு வழங்க உள்ளதாக காணொலியை பதிவு செய்த நபர் கூறுகின்ற போதிலும் தான் அதற்கு அஞ்சப்போவது இல்லை என தாக்குதலை நடத்திய நபர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சிறுவன் ஒருவன் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் முல்லைத்தீவு மணலாறு பகுதியில் பதிவாகியுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளின் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சிறுவன் மீது தாக்குதல் நடத்திய நபர் அந்த சிறுவனின் தந்தையா என்பது இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் உடனடி விசாரணையை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் குடும்ப உறுப்பினர்கள் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவிக்கின்றது.
யாழ்ப்பாணம் கைதடியில் அமைந்துள்ள வடக்கு மாகாண பிரதம செயலாளர் அலுவலகம் முன்பாக வடமாகாண அரச சாரதிகள் சங்கத்தால் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இன்று இரண்டாவது நாளாகவும் தொடர்கின்றது. வடக்கு மாகாணத்தில் கடந்த ஐந்து வருடங்களாக தடைப்பட்டிருந்த சாரதிகளுக்கான இடமாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த போராட்டத்தினை முன்னெடுத்துள்ளனர்.
வடக்கு மாகாணத்தில் ஐந்து வருடங்களாக தடைப்பட்டிருந்த சாரதிகளுக்கான இடமாற்றத்திற்கு பிரதி பிரதம செயலாளரால் கடந்த வருடம் விண்ணப்பம் கோரப்பட்டு இடமாற்ற பட்டியலும் வெளியிடப்பட்டிருந்தது. ஆளுநரின் கோரிக்கைக்கு அமைய பின்னர் இந்த இடமாற்றம் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இதனால் ஏமாற்றமடைந்த அரசு சாரதிகள் கடந்த பிப்ரவரி மாதத்தில் போராட்டத்தில் ஈடுபட தீர்மானித்தனர். அதனைத் தொடர்ந்து இடைநிறுத்தப்பட்ட இடமாற்றம் ஜூன் மாதம் முதலாம் திகதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என பிரதி பிரதம செயலர் எழுத்து மூலம் உறுதிமொழி வழங்கியிருந்தார். இருப்பினும் குறித்த திகதி வரை இடமாற்றம் நடைமுறைப்படுத்தப்படாத நிலையில் அரசு சாரதிகள் சங்கம் இன்று முதல் ஏழாம் திகதி வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தேர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என அரசு சாரதிகள் சங்கத்தினர் தெரிவித்தனர்.
கடந்த நாலு நான்கு மாதங்களாக நாங்கள் ஒரு ஒரு காலாவாசத்தை கேட்டிருந்தார்கள். பிரதம செயலாளரால் கேட்கப்பட்ட இதுக்கு நாங்கள் வழங்கியிருந்தோம். அதுக்கு எந்த விதமான எங்களுடைய மதி மதிப்பளிக்காது இந்த இடமாற்றத்தை வந்து இன்னும் தள்ளி போடும் அளவுக்கு தங்களுடைய இன்னும் ஒரு மாத காலம் கேட்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு கால சிறந்ததாக இல்லை. ஏனென்று சொன்னால் இவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த கால கால அவகாசங்கள் எல்லாம் வந்து இது இழுத்தடிப்பாக இருக்கிற ஒழிய ஆனால் அந்த இடமாற்றம் வந்து சரியாக நடைபெறும்ன்றது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எனவே இந்த இடமாற்றமானது இது வந்து இந்த போராட்டத்தோடு நாங்கள் எங்கள் தொழிற்சங்க போராட்டத்தோடு நடைபெற வேணும். அப்படி இல்லாட்டி இந்த போராட்டம் வந்து தொழிற்சங்க போராட்டம் இன்னும் நீடிக்கப்படும். தொடர்ந்து எங்களுடைய சாரதிகள் வந்து தூர இடங்களில் வேலை செய்தவர்கள் தங்களுடைய வீட்டுக்கு வீட்டுக்கு அருகாமையில் வேலை செய்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் இல்லை. தொடர்ந்து ஆறு ஏழு வருடங்களாக தொடர்ந்து ஒரு தூர பிரதேச கஷ்டப்பட்ட பிரதேசத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடமாற்றத்தை வழங்குவதற்கு இவர்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று கேட்கவில்லை. எங்களுடைய போராட்டம் நியாயமான போராட்டம். இடமாற்ற கொள்கைக்கு ஏற்றவாறு எங்களுடைய இடமாற்றங்களை வழங்கி எங்களுடைய சாதனைகளுடைய இருப்பை பொறுப்பாக நடந்து கொள்ளுமாறு அரச தலை அரச அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
இலங்கையின் பல பகுதிகளிலும் நிலவும் மழையுடன் கூடிய காலநிலை இன்று முதல் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக ஸ்ரீலங்கா வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மாகாணங்களில் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கையில் நிலவிய மழையுடன் கூடிய காலநிலையினால் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதினேழாக அதிகரித்துள்ளது. அத்துடன் நாற்பத்தி ஓராயிரத்து அறுநூற்று பத்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து இருநூற்று தொன்னூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் எண்ணாயிரத்து இருநூற்று பன்னிரண்டு பேர் இடம்பெயர்ந்த நிலையில் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மழையுடன் கூடிய காலநிலை இன்று முதல் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக ஸ்ரீலங்கா வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் எட்டு ஒன்பதாம் திகதிகளில் மழையுடனான வானிலை அதிகரிக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நில்வளா கங்கையின் நீர்மட்டம் உயர்வடைந்தமையால் மேலும் பல கிராமங்களுக்கு சிவப்பு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திககொட, மாத்தர, மாலிம்பட ஆகிய பிரதேசங்களில் உள்ள பல கிராமங்களுக்கு எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீரியல் பிரிவு பணிப்பாளர் எஸ் பி சி சுகீஸ்வர தெரிவித்தார். இதேவேளை அத்தனகலு ஓயா, கிங்கங்கை, களனி மற்றும் களுகங்கைகள் தொடர்ந்தும் அபாய மட்டத்தில் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தனகலு ஓயா பெருக்கெடுத்ததால் கம்பஹா நகரம் தொடர்ந்தும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. கம்பஹா வைத்தியசாலை வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதால் வைத்தியசாலையில் தங்கியுள்ள நோயாளர்களை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகள் நாட்டி வைக்கப்பட்டுள்ளன.
உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினம் ஆண்டுதோறும் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு மே முப்பதாம் தேதி தொடக்கம் ஜூன் ஐந்தாம் தேதி வரையான காலப்பகுதியை சுற்றாடல் வாரமாக அறிவித்துள்ள அரசாங்கம் நாட்டின் பல பாகங்களிலும் விழிப்புணர்வு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. அதன் அடிப்படையில் கிளிநொச்சி மாவட்ட செயலக வளாகத்தில் இன்று காலை ஒன்பது மணிக்கு பயன்தரும் மரக்கன்றுகள் நாட்டி வைக்கப்பட்டன. கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் கலந்து கொண்டு முதல் மரக்கன்றை நாட்டி வைத்தார். பயனுறுதிமிக்க நில பயன்பாட்டின் ஊடக நலம் நிறைந்த நாடு எனும் துணைப்பொருளில் குறித்த நிகழ்வு நடைபெற்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவில் மூன்றாவது தடவையாகவும் ஆட்சியமைக்கவுள்ள பாரதிய ஜனதா கட்சி. அரசியல் கட்சிகளின் பேச்சுவார்த்தையினால் பரபரப்பாகும் டெல்லி. புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் மற்றும் இருநூற்று பத்து நபர்களின் சொத்துக்களை முடக்கிய ஸ்ரீலங்கா அரசு பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு. மன்னார் சத்தோச மனித புதைக்குழியை பார்வையிட்ட ஐநா வதிவிட பிரதிநிதி பல்வேறு தரப்புடனும் பேச்சு.
ஸ்ரீலங்கா ஆளும் கட்சி உறுப்பினர்கள் குழு கூட்டத்தில் மோதல். நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ஷ வைத்தியசாலையில். ஹமாஸினால் சிறைப்பிடிக்கப்பட்ட நான்கு பணைய கைதிகள் மரணம். இஸ்ரேல் படை நடவடிக்கையில் பலி.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.